ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நேரத்தில் நல்ல ஒரு பெருவெட்டான மயிலை மாடு, நல்ல குணவனத்தில் நல்ல மாடு, நல்ல கறவையும் பார்த்து நல்ல அதிக கறவை திறன் கொண்ட மாடு. கன்று போட்டு கிடை கன்று போட்டு நியோ 3 நாள் தாங்க ஆகுது. நல்ல குணவனத்தில் அருமையான மாடு, மூணாம் நீத்து மயிலை மாடு, கன்று போட்டு 3 நாளாக கிடையாது கண்ணோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3, சாயந்தரம் 3 லிட்டர் பால் நம்ம கறந்துட்டு கன்று விட்டாலும் கன்று நல்லா தெளிவாக ஊட்டிக்குதுங்க. இன்றைய சூழ்நிலை நம்ம நேரம் ஒரு 2.5 லிட்டர் பால் கறக்குறோம். ஏன்னா கன்று போட்டு நீயோட 3 நாள் தான் ஆகுதுங்க. காலையில் ஒரு 2.5, சாயந்தரம் 2 கறக்குறேன். இன்னும் ஒரு 10 to 15 நாள் நல்லா பாலாகி தெளிவானதான் நல்ல மடியாகிறப்ப தான் இன்னும் பாலாகுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல மடி செட்டில் வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், ஒரு அதிக கறவைத்திறன் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குணவனத்தில் டாப் கிளாஸான குணங்க. கறவைக்கோ குணத்து மடிகாலையோ எந்த தப்பு தவறும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் கறவைக்கு பார்த்தீங்கன்னா தோல் மேலே கைத்தை போட்டு உட்காந்து கறக்கலாங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. எல்லா மாடு இப்படி நம்ம இதை கறக்க முடியாது. நம்ம புதுக்கத்துறைக்கு வந்து ஒரு நாள் தான், நேற்று தான் வந்ததுங்க. இன்றைக்கி ஒரு முதல் நாளே நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாளே பார்த்திங்கன்னா நம்ம தோல் மேலே கைத்தை போட்டு உட்காந்து கறக்கிறோம். அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. லேடிஸோ ஜென்ஸோ யார் வேணால் கறக்கிற அளவுக்கு நல்லா குணங்குறியில் தெளிவான மாடு. பார்த்தீங்கன்னா கண்ணை நக்கிட்டு தெளிவாக இருக்குங்க. நீங்கள் கட்ட கூட தேவையில்லைங்க. கண்ணை கூட நம்ம கண்ணை கட்டிட்டா கூட போதுங்க. நம்ம எங்கே வேணால் எப்படி வேணால் உட்காந்து கறக்கலாம். இந்த தூக்கி கட்டி கறக்கிறதோ இல்லை கீழே விட்டு கறக்கிறதோ அப்படி பழக்கமே இல்லைங்க. நீங்கள் கயிற்று இல்லாமல் கூட கயிற்றை கூட நம்ம அதுக்கு பார்த்தீங்கன்னா கயிறு தோள்பட்டை மேலே போட்டது கூட தெரியாமல் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டே எப்படி அவ்வளோ குணமாக நிற்கிதுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும். 100ல் ஒரு மாடு தான் எல்லா மாடு மாதிரி குணமாக அமையாதுங்க இந்த மாதிரி. ஆனால் நல்ல மாடாக வேணும், ரட்டத்து அமைப்போட வேணும், நல்ல கிடைக்கனோட வேணும், நல்லா குணவனத்தில் வேணும், கறவை நல்ல கறவையாக வேணும். காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பூங்காம்பு, நம்ம ஒரு 2 நிமிஷத்தில் உட்காந்து எந்திரிச்சு கறக்கிற அளவுக்கு கூடிய அளவுக்கு தெளிவான காம்பு. மடிக்கால நல்ல பூங்காம்பில் தெளிவான மாடு. நல்ல நரம்பு தரை பார்த்தீங்கன்னா மடிக்காம்பு நல்ல நரம்பு தரையோட நல்ல தெளிவான மாடு. நல்ல குணவனத்துலேயும் அதே மாதிரி டாப் கிளாஸான மாடு. தோல் மேலே கைத்து போட்டு கறக்க போகிற அளவுக்கு லேடிஸோ ஜென்ஸோ அப்படி கறக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாட்டு தேவை தேவை. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா நாளைக்கு தெளிவான கண்ணாக கிடையாது கண்டு நல்ல உடம்போட கருவணியோட நல்ல ஒரு நெற்காலில் தெளிவான கண்ணாக வரும். ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், அதிக கறவைத்திறனோட வேணும், பூங்காம்பில் வேணும், ஒரு லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், இல்லை ஜென்ஸ் கறக்கிற மாதிரி வேணும், குணத்தில் டாப் கிளாஸ் குணமாக வேணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி தாலி தீவனம் அடை தீவனம் நல்லா நல்லா எடுத்துக்குதுங்க. ஒரு துளி கால் கடைசி வரைக்கும் ஒரு துளி கால் எடுத்துக்கிறதுங்க. நம்ம சில மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி கட்டணுங்க, முகம் இழுத்து கட்டணும், அப்படி நல்லா அந்த அந்த ஒரு துளி கூட அந்த கெட்ட பழக்கம்னு ஒரு துளி இல்லைங்க. நீங்கள் சும்மா விட்டு நீங்கள் கட்டாமே கறக்கலாம். அவ்வளோ குணத்தில் தெளிவான மாடாக, நல்ல மாடாக, நல்லா டாப் கிளாஸ் மாடாக வேணும்னா அந்த மாட்டை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஏன் நம்ம விற்பனை விலை சில மாட்டுல ஏன் நீங்கள் விற்பனை விலையை சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. நம்ம விற்பனை விலையை சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விலை சொன்னோம்னா அந்த இந்த விலையா இந்த விலையான்னு கமெண்ட்டில் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுகள் விலையில் கொஞ்சம் சற்று முன்ன பண்ண ஒரு நாள் விலை எதுவும் சொல்கிறீங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு கிடேரிக்கனோட வேணும், ஒரு வீட்டில் இருந்தால் தெளிவான மாடாக வச்சுன்னு குணவனத்தில் வச்சுருக்கிற மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாட்டு தேவை ரொம்ப தேவை. நம்ம இன்றைக்கி இந்த சொல்லு பார்த்தோன்னா காலையில் நம்ம ஒரு 8 to 9 மணிக்கு தான் பீச்சுனாங்க. ஒரு 3 லிட்டர் பால் பக்கம் பீச்சணும், மீதி கண்ணு குட்டி விட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 லிட்டர் பால் பக்கம் மீதி கண்ணு விட்டாலும் மடியில் குறைச்சி ஒரு 1.5 லிட்டர் பால் பக்கம் இருக்குங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், டாப் கிளாஸ் மாடாக வேணும், அந்த மாடு தேவை ரொம்ப தேவை. இந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM. நீங்கள் கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்தனம் கிராமத்துலங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நன்றி.